அஜய்குமார் இப்படின்றவங்க தான் என்கிட்ட கொஞ்சம் இதுவாக பேசுவாங்க. இப்போ அவங்களாம் கூட வர்றதில்ல. இப்போ நீங்கள் தான் தப்பாக பேசுகிறீங்க போல். பேச வேணாமே. எனக்கு கூட தப்பான ஆள் மாதிரியே தெரியுது. தயவு செய்து வேண்டாம். யார் இந்த ஒருத்தர்? எங்களுக்கு மட்டும் பேட் கமெண்ட் போடணும்னு ஆசையா சகோதரி? அப்புறம் ஏன் நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுறீங்க? பேட் கமெண்ட் பண்ணுறதுனால மன உளைச்சல் ஆகிடும். எனக்காச்சு, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில. அதனால ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறது கூட இந்த 8 நாளில் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் எனக்கு வாட்ச் அவர் கிடைக்கும். அப்போ 8 நாளைக்கும் 40 மணி நேரம் போயிடுச்சா? அதனால தான் சொல்கிறேன். 9751576242. எங்களை போன்றவர்கள் பேட் கமெண்ட் போட சொல்லி யூடியூப்பில் சொல்கிறாங்க சகோதரி. அப்படி இல்லாமல் செய்கிறாங்க, உண்மைதானா? யூடியூப்பில் சொல்லுவாங்களா பேட் கமெண்ட் போட சொல்லி? நிஜமாலுமேவா? இருங்க இருங்க. எங்களை போன்றவர்களுக்கு பேட் கமெண்ட் போட சொல்லி யூடியூப்பில் சொல்கிறாங்க சகோதரி. நிஜமாலுமேவா? எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இதெல்லாம் அவங்களே பண்ணுறது, இந்த என்ன ஸ்மோக் காலா அப்படி சொன்னார். அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி உண்மைதானே அது? யூடியூப்பில் இவ்வளோமா சொல்கிறாங்க? பாவி யூடியூப்புக்காரனை முன்னே கேள்வி கேட்கணும். ஆமாம் சகோதரி, அப்பத்தான் வாட்சிங் ஹவர்ஸ் குறையும் என்று. ஐயோ, இப்போ இவங்களால தான் என் வாட்ச் அவர் போயிடுச்சோ? இது தெரியாமல் உட்காந்துருந்துருக்கனே முட்டாள் மாதிரி. விஜய் போயிட்டியா?
எங்களுக்கும் உங்களை போன்ற அம்மா, சகோதரி எல்லாம் இருக்கிறார்கள் சகோதரி. நீங்கள் ஒரு நாள் பேட் கமெண்ட் போட்டதுனால நான் 8 நாள் லைவ் போடாமல் விட்டுட்டேன். அது எனக்கு ஒரு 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 50 மணி நேரம். ஒரு நாளைக்கு ஒரு ஃபஸ்ட்டு காலையில் ஒரு 5 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 5 மணி நேரம், 10 மணி நேரம் ஆகுமா? அப்போ 8 நாளைக்கும் 80 மணி நேரம் போயிடுச்சு. சரி விடுங்க நண்பா. அண்ணான்னு சொல்லலாம்ல, நீங்கள் தப்பாக பேசியிருந்தாவே இருக்கட்டும். தமிழ் செல்வன், நான் உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன். அண்ணி கண்ணின்னு கூடாது, ஓடி போயிருங்க. கல் எடுத்து மண்டையே உடச்சிருவேன். இத்தனை நாள் வரல, இன்றைக்கி எப்படியே அண்ணியா? என் ஷார்ட்ஸ்லையாவது ஒரு ஹாய் சொன்னீங்களா? போங்க போங்க. நான் ஷார்ட்ஸு போட்டல, என்ன ஏன் லைவ் போடலை அப்படின்னு கேள்வி கேட்டிங்களா? இல்லை இல்லை, போங்க. ஒரு ஐடியில் 10 பேருக்கு பேட் கமெண்ட் போட சொல்லி எங்களுக்கும் சொல்லுவாங்க. அப்படியா? உண்மையே சொல்கிறீங்களா? நம்புற மாதிரியே இல்லையே, எப்படி மாமா சொல்லுவாங்க? தமிழ் செல்வன், என்ன ஆளையே காணோம். ஆளை காணோண்ணா ஒரு நாள் 2 நாள் காணோன்னா என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு ஷார்ட்ஸ்லேயாவது போய் ஒரு ஒரு ஹாய் பாய் கேட்டிருக்கலாம். பார்க்குறப்ப மட்டும் அண்ணி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க?